சென்னை மயிலை உயர் மறைமாவட்டத்தின் இளையோர் பணியகத்தின் இயக்குனர் அருட்தந்தை ரொனால்ட் ரிச்சர்ட் மற்றும் இளையோர் குழுவினர் அனைவருக்கும் வணக்கம். பொன்விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிற இந்த நாட்களில் அருட்தந்தை ரிச்சர்ட் அவர்கள் தன்னுடைய பணிவாழ்வை இளையோருக்காக தொடங்கிய நாள் முதல் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார். சுடர் விளக்காயினும் தூண்டுகோல் தேவை என்ற வார்த்தைக்கேற்ப இளையோர் உங்களை சவால்களை மத்தியில் உங்களை அற்புதமாக வழிநடத்தி கொண்டிருக்கிறார். நடைப்பயிற்சி என்று தொடங்கி ஐம்பது நாட்களில் ஐந்து கிலோ எடை குறைத்தல் என்று தொடங்கி ஒவ்வொரு காரியங்களும் ஆன்மீக காரியத்திலும் ஜெபமாலை ஜெயிப்பது, நாற்பது நாட்கள் திருப்பணியில் பங்கெடுப்பது என்று பல சவால்களை உங்கள் முன் கொண்டு வந்து பல போட்டிகளை நடத்துவது, இளைஞர்களை ஒன்றிணைப்பது, இப்படியாக சமூக பணிகளும் இறை பணியும் தனி மனித ஒழுக்க பணிகளிலும் சிறப்பாக இளையோர் குழுவினரை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். இந்த பொன்விழாவை கொண்டாடும் இந்த நாட்களிலே இளையோராகிய உங்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். காரணம், இது தொடர்ந்து ஆயிரத்தி ஐம்பதாவது நாள் இந்த ஜெபமாலை ஜெயிப்பதன் வழியாகவும் ஜெபத்தின் வழியாகவும் இணைந்து ஒருங்கிணைந்து ஒரு பெரிய சகாப்தத்தை நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லா பங்குகளிலும் இளையோர் குழுவினர் சிறப்பாக ரொம்ப ஆர்வத்தோடு பணிகள் எடுத்து செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் அற்புதங்களையும் அதிசயங்களையும் படைக்க உங்களை வாழ்த்துகிறேன். இந்த பொன்விழா காலத்திலும் மட்டுமாக இந்த ஆயிரத்தி ஐம்பதாவது ஜெப நாளிலும் உங்களை வாழ்த்துகிறேன்.